Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, ஆச்சரியமான வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய குருத்தோலை ஞாயிறு தினத்தில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான புதிய வழியை திறக்க போகிறார். நீங்களே எதிர்பார்த்து வர பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியமான வழியை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் திறக்க போகிறாரு. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 118வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மனிதனால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கை இழந்த ஒரு காரியத்தை எடுத்து அதை ஆச்சரியப்படும்படி செய்ய முடிய யாரால முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். அது அவர் செய்கிற ஒவ்வொரு செயலுமே பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மனிதன் செய்கிறத விட அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக மனிதன் செய்ய முடியாத காரியங்களையும் அவர் ஈஸியாக செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. பைபிளில் பார்க்க போனால் செங்கடல், அந்த செங்கடலை தாண்டி இந்த சைடு வரணும் ஜனங்கள். அது முடியாமல் இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த செங்கடலை ரெண்டாக பிளக்கிறாரு. இது ஒரு ஆச்சரியமான ஒரு செயல். அந்த செங்கடலை ரெண்டாக பிளந்து ஜனங்களை அதன் வழியாக கடந்து செல்ல கிருபை பாராட்டுறாரு. அதே போல் மாராவின் கசந்த நீரை மதுரமாக மாற்றுறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்துகிறாரு வாழ்க்கையில். இப்படி ஆச்சரியத்தை செய்கிற, ஆச்சரியமான அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், நிந்தனைகள் எல்லாமே மாறாது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் ஆச்சரியமான முறையில் மாற்றி புதிய வழிகளை திறந்து அதில் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறாரு.
வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோட கண்ணீரோட இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை மனிதன் நினைச்சா மாற்ற முடியாத ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நினைச்சாருன்னா நீங்கள் எந்த காரியத்தில் இதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இருக்கீங்களோ அந்த காரியத்தில் ஒரு புதிய வழியை திறந்து ஆச்சரியமான முறையில் உங்களை வழி நடத்தி செல்ல அவரால் முடியும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து ஆண்டவரை துதிச்சு பாடும்போது அந்த சிறைச்சாலை கதவுகளை உடைத்தெறிந்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை உடைத்தெறிய முடியாதா? கண்டிப்பாக முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்தையுமே ஆண்டவரால் தகர்த்து எரிஞ்சு அதில் ஒரு விடுதலையை தர அவரால் முடியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் புதிய வழிவாசல் திறந்து ஆச்சரியமான காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது உண்டு. எல்லாருக்கும் அந்த ஆசைகள் இருக்கும். அப்படி அந்த காரியங்கள் வாய்க்கணும், அதாவது முடியாது அப்படின்னு நினச்ச காரியங்களில் ஒரு ஆச்சரியமான வழிவாசல் திறக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். ஆண்டவர் மனுஷ முகத்தை பார்க்குறாங்க, ஆண்டவர் இருதயத்தை பார்க்குறாரு. அந்த இருதயத்தின் சிந்தனையில் பாவங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அந்த பாவமான சிந்தனையில் இருந்து நம்ம வெளியே வரும்போது, நம்ம பரிசுத்தமாக்கப்படும்போது நம்முடைய வாழ்க்கையில் முடங்கி போயிருக்கிற காரியங்கள், கெட்டுக்குள்ளே இருக்கிற காரியங்கள், முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்ச காரியங்கள், எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால் முடியும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா கதவுமே மூடி போயிருக்கு, நான் இனி என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறந்து அங்கே ஒரு ஆச்சரியமான காரியங்களை நடத்த அவரால் முடியும். கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு. எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்துமா அவர் இருந்து உங்கள் கரத்தை பிடிச்சி அவர் வழி நடத்த ஆயத்தமாக இருக்கிறாரு. வாழ்க்கையில் போராட்டத்தை கட்டு பயராதீங்க. போராட்டம் வருதுன்னா ஆண்டவரை துதியுங்க.
பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளே உட்கார்ந்திருந்து புலம்பிட்டு இருக்கல, ஆண்டவரை நோக்கி துதிக்கிறாங்க. அவங்க துதிக்கும் போது அந்த துதியின் சத்தம் சிறைச்சாலை கதவே பிளக்க செய்தது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஆச்சரியமான வாசல் திறக்கணும்னா, உங்கள் வாழ்க்கையில் போராட்டமே இருந்தாலும், கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் இருந்துட்டு இருந்தாலும், ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வழிவாசல் திறந்து அந்த இதில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். நீங்கள் விசுவாசிக்கும் போது அத்தனையும் நடக்குங்க. ஆண்டவர் மகிமையின் தேவன், வல்லமையுள்ள தேவன், ஆனால் பரிசுத்த தேவன். அந்த பரிசுத்த தேவன் நம்மக்கிட்ட விரும்புறது என்னென்னா பரிசுத்தம் மட்டும்தான். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தொழுது கொள்ள முடியாது. நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில், நம்ம இருதயத்தில், சிந்தனையில், செயலில், பார்வையில் அந்த பரிசுத்தத்தை கொண்டு வரும்போது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக மாறுறோம். அந்த பரிசுத்த தேவன் நம்ம வாழ்க்கையில் ஒரு தகப்பராக இருந்து ஒரு ஆச்சரியப்படும்படியான ஒரு புதிய வழிவாசலை திறந்து செயலிழந்த போன ஒவ்வொரு காரியங்களையும் செயலாற்ற வைக்க ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. கலக்கங்கள் போக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. நம்ம கண்ணீரை துடைக்கிற தேவன் அவர். நம்ம கண் கலங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு பிரியமில்லை. நம்ம கண்ணீரை தொடச்சி நமக்கு ஆறுதல் தருகிற தேவன் அவர். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக புதிய வாசலை திறந்து ஆச்சரியமான காரியங்களை செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் அனைத்தும் அப்பா மாறி ஒரு புதிய வாசல் திறந்து அப்பா அந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்யப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புதிய வாசலை திறந்து ஆச்சரியமான காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆண்டவர் புதிய வாசலை திறந்து ஆச்சரியமான காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.